உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற மே மாதம் பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற ragu kethu peyarchiயைத்தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ராகு பகவான் உலகத்தினுடைய போககாரகன் என்று அழைக்கப்படுகிறார். உலகத்துல போககாரகன் என்றால் ராகு பகவான். கேதுவை நாம் மோட்சகாரகன் என்று அழைக்கிறோம், ராகுவை போககாரகன் என்று அழைக்கிறோம். ராகு என்ன தருவார் அப்படின்னா தொழில் முன்னேற்றங்களை தருவார். ராகு தான் வந்து அசுர தயாநிதினு பேரு. ஒருத்தனை ஒரே தூக்கா தூக்கி மேலே வைக்கிற ஆள் யாருன்னா ராகு தான். ராகு தான் அந்த மாதிரியான பெரிய லெவல் ஜம்பிங்லாம் தருவார். உலகத்தில் எது எதெல்லாம் சிற்றின்பங்களோ அதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா ராகு. ராகு பகவான் எங்கிருந்து வரார்? இப்போ மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வரார். ஆனால் ராகு தான் வந்து வெளிநாட்டு கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். வெளிநாட்டு வேலைகள், சார் நான் வந்து ஃபாரின் போகணும், இங்கே மாதிரி இதுக்கு போகணும், குளிர் பிரதேசங்களுக்கு போகணும், என்ன நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி அந்த ஆசையை நிறைவேற்றுவது என்ன அப்படின்னா அதை ராகு பகவான் தான். பல பேருடைய டைவர்ஸுக்கு காரணமாக இருப்பதும் இந்த ராகு பகவான் தான். ராகு வந்தால் டைவர்ஸ் பின்னாடியே வருதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ அந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சியை நாம் உற்று நோக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு பகவான் செல்வங்களை அள்ளித்தரப்போகிறார்? ராகுவை போல கொடுப்பானும் இல்லை, கேதுவை போல கெடுப்பானும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு கொடுத்த ஆரம்பிச்சா அள்ளி கொடுப்பார். அந்த மாதிரி ராகு பகவான் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறார் என்பதை தான் நம்ம பார்க்க போறோம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேது பகவான் இந்த சிம்மத்துக்கு வரும் பொழுது, சிம்மம் என்பது சூரியனுடைய வீடு. சூரிய சந்திரர்களுக்கு ராகு கேதுக்கள் எப்பவுமே வந்து எதிரிகள்னு சொல்லுவாங்க. அப்போ கேது இந்த தடவை சிம்மத்தில் உட்கார்ந்துருக்கிறது அவ்வளோ கம்ஃபர்டபுளான ஜோன் கிடையாது. அப்போ இந்த கேது பகவான் இந்த உலக சஞ்சாரங்களிலே என்ன விதமான பிரச்சனைகளை தருவார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இது எல்லாத்தையும் ராசி ரீதியாக கேது கேது தசை தான் நமக்கு நல்லா தெரியும். கேது தசைனா ஒருத்தர் லைஃப்பில் படாத பாடுபடுவாங்க கேது திசையில். ராகு திசையில் தான் ஒருத்தர் வந்து ஃபாரின் போகிறது, டைவர்ஸ் ஆகிற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஸோ இந்த ராகு கேதுக்களுடைய டிரான்சிஷன் படி ஒவ்வொரு ராசிக்கும் உடைய பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அவ்வகையிலே Thulam ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐந்தாம் வீட்டிலே வரக்கூடிய ராகு பகவானால் என்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கப் போகிறது? ஐந்தாம் வீடு என்பது புத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த புத்திரஸ்தானத்திலே ராகு பகவான் வரும் பொழுது ஐவிஎஃப் பண்ணுறேன், ஐயுஐ பண்ணுறேன் போன்ற சிறப்பு சிகிச்சைகளால் கிடைக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் என்பது கன்ஃபார்ம் ஆகும். இந்த ஐந்தாம் வீடு என்பது ரொம்ப சென்சிட்டிவ், பெருஞ்சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய சொத்துக்கள் சேரும் இடம் இல்லாமல் இந்த ஐந்தாம் இடம் தான். ஐந்தாம் வீட்டிலே ராகு பகவான் வரும் பொழுது சொத்து சேருவதற்கான விஷயங்கள் எல்லாம், ஏதாவது சொத்துல பிரச்சனை, பூர்வ ஜென்ம சாபம், அல்லது வந்து ஏதாவது பூர்வ ஜென்ம பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை. ஐந்துங்கிறது ஏன் பூர்வ ஜென்ம சாபம்னு சொல்றேன்னா, இறை நம்பிக்கையுடையவர்கள் இடம் அந்த ஐந்தாம் இடத்தை தான் நாம் சொல்லுகிறோம். இந்த சொத்து அப்படிங்கிற விஷயத்தை வரும் பொழுது ஒரு ஒரு காமெடி தான் ஞாபகம் வரும். என்ன அப்படின்னா, ஒருவர் என்ன சொல்லிட்டு இருந்தாராம், எங்கள் வீட்டில் ஒரே எலி தொல்லையாக இருக்குது, நான் என்ன செய்கிறதுனே தெரில, ஒரே வீடு திறந்தா எலி தொல்லையாக இருக்குது அப்படின்னு சொன்னாராம். அப்போது இவங்க கேட்டாராம், எதிராளியாக இருக்கவர் கேட்டாராம், எலி தொல்லை தொந்தரவாக இருந்தால் நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், ஒரு கருவாடு வாங்கி அதில் வச்சு எலி பொரியில் வச்சிங்கன்னா எலி வந்து சாப்பிடும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணாராம். நாங்கள் சுத்த வெஜிடேரியன், எங்கள் வீட்டில் கருவாடெல்லாம் இல்லைன்னு சொன்னாராம். சரி ஓகே, அப்போது ஒரு தேங்காய் பத்தையை கட் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த எலி வந்து மாட்டிக்கும். அட தேங்காய் பத்தி இல்லைங்க, அதுக்கு அதெல்லாம் இல்லைங்க. அப்போது ஒரு மசால் வடை வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா எலி சாப்பிடும். மசால் வடையும் இல்லைங்க. அப்புறமா அவர் டென்ஷன் ஆகி சொன்னாராம், எதுவுமே இல்லைன்னா அப்புறம் அந்த எலி எதுக்கு தாண்டா வருது என்று கேட்டாராம். நிறைய பேர் வீட்டில் இந்த ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா சொத்துக்கள் அப்படிங்கிறதுனால என்ன ஏற்படுகிறதுனா, சொத்தே இல்லை அப்புறம் எதுக்குடா சண்டை அப்படிங்கிற மாதிரி தான். சொத்தே இல்லை அப்புறம் எதுக்கு சண்டை, சும்மாவே சண்டை போட்டுக்குவாங்க. ஒன்றுமே இல்லாத ஒரு சொத்து இருக்கிறதே ஒரு கால் கிரவுண்டு, அதுக்கு அஞ்சு பேர் அடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரிலாம் போன்ற விஷயங்கள்லாம் ஐந்தாம் வீட்டு ராகு வரும் பொழுது அதெல்லாம் சால்வ் ஆகி அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு சகல விதமான யோகங்களும் கிடைப்பதற்கான அற்புதமான நேரம். ஐந்துங்கிறது பெருஞ்சொத்து சேருமிடம். இறை நம்பிக்கைகள், இறை வழிபாடுகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய இடம். இதெல்லாம் அஞ்சு. ஆனால் உங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே என்னென்னா, அந்த பதினொன்றாம் இடமாகப்பட்ட பாதகாதிபதி சூரியன் வீட்டிலே இருக்கக்கூடிய கேது. இந்த கேது பகவான் என்ன தருகிறார் என்றால் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறார். கேது சூரியன் தரும் பிரச்சனைகள் எல்லாம் இந்த கேது தரார். என்ன தருகிறார்? உங்களுடைய லீடர்ஷிப்பில் ப்ராப்ளம் பண்ணுறார். உங்களுடைய லீடர்ஷிப் இதெல்லாம் தான் உங்களுடைய Thulam ராசிக்காரருக்கு, ஹிருதய நோய் உடையவர்களுக்கு, அதே மாதிரி மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடையவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போது இந்த ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது மாமனார் வகையில் வரக்கூடிய சண்டைகள், பிரச்சனைகள், நண்பர்கள் வகையில் வரக்கூடிய சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து இந்த கேது பகவான் பண்ணுறார். நண்பர்களால் ஏற்படக்கூடிய ஆபத்து. ஸோ நல்ல மாமனார் மாமியார் நெக்ஸ்ட்டு, நல்ல நண்பர்கள் நெக்ஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி இந்த பதினொன்றாம் வீட்டில் கேது பகவான் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா தீய நண்பர்களை நம்மிடையே உண்டாக்குகிறார். பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பது நல்ல விஷயம் என்றாலும் அது வந்து நமக்கு நண்பர்களுக்குரிய இடம் என்பதால் அதில் அதில் பாப கிரகங்கள், அதுவும் பாம்பு கிரகங்கள் இருக்கவே கூடாது. அப்போ நண்பர்களால் ஏற்படக்கூடிய சுருக்கம், கேதுன்னா என்னென்னா சுருக்கம்னு பேர். தன் நிலையை சுருக்கிக் கொள்வது கேது. அப்போ அந்த நிலையை சுருக்கிக் கொள்ளும் நேரம் ஏன் ஏற்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ நண்பர்களால் ஏற்பட்ட அவமானங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லலாம். தேவையில்லாத பிரச்சனை, நான் தொற்றுக்கக்கூடாது, இதை தொட்டு தான் என் நிம்மதியாக போச்சு போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும்.
இந்த ragu kethu டிரான்சிஷனுங்கிறது ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டராக இருக்கும் உங்கள் லைஃப்பில். ஐந்தாம் வீட்டு ராகுங்கிறது சாதாரண பல்வலி, பல் சம்பந்தப்பட்ட ஆப்ரேஷன்கள் எல்லாம் இந்த ராகு ஐந்தாம் வீட்டில் வரும்பொழுது ஏற்படும். அதே மாதிரி சிறப்பு டெஸ்ட் டியூப் பேபி இட்ஸி லெவலில் நீங்கள் என்ன லெவலில் வேணால் பண்ணலாம். அதாவது அந்த சிறப்பு குழந்தைன்னு சொல்லுவாங்க, டெஸ்ட் டியூப் பேபிலாம் உங்களுக்கு தான். தொடர்ந்து அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ராகு பகவான் செய்கிறார். ஐந்தாம் இடம் என்பது காதல், ரேஸு, பந்தயம். இந்த இடத்துல ராகு வருது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். Thulam ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டிலே வரக்கூடிய ராகுவினால் பந்தயம், ரேஸு போன்ற ஆர்வங்கள் ஏற்படும். இந்த மாதிரி இந்த மாதிரி சீட்டு, இந்த கேசினோன்லாம் சொல்லுவாங்கள்ல, அது மேலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் வரும். நான் அந்த மாதிரி கார்டு போட்டு கார்டு எடுக்கிறேன், காசு எடுக்கிறேன், உள்ளே போகிறேன், கேம்பிளிங் பண்ணுறேன். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கேம்பிளிங் தான் பெரிய பிரச்சனை. ஆன்லைனில் இப்போ இன்றைக்கி சரக்கு அடிக்கிறாங்களோ இல்லையோ, தம் அடிக்கிறாங்களோ இல்லையோ, எல்லாம் இந்த எல்லாம் இந்த இந்த கேம் விளையாட ஆரம்பிச்சு, சீட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எதையுமே ஒரு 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 லெவல் வரைக்கும் இருந்தால் தான் சந்தோஷம். சீட்டு விளையாடுறதுங்கிறது ஒரு ஜாலியான விஷயமா இருக்கிற வரைக்கும் ஜாலியான விஷயம். அது சூதாட்டமாக மாறும் பொழுது பிரச்சனையாகிறது. இந்த காடை இறக்கியா, இந்த காடை இறக்கியா, இருவாப்புல இருவாப்புல ஆட்டமே முடிஞ்சு வச்சு காப்பி கொடுக்க வந்திருப்பான் வடிவே அண்ணன் ஜெயிச்சுட்டு உனக்கு காப்பி காசுலாம் திருப்பி கொடுத்துட்றேன். என்ன தம்பியோட சைக்கிள் இருக்குல்ல, வச்சிருவோம்ல, தம்பி சைக்கிளை வச்சு ஆடுறேன், உனக்கு மோட்டர் பைக் எடுத்து கொடுக்குறேன், அண்ணன் சொன்னால் கேட்கணும் அப்படிங்கிறது. யோ, இருந்தது ஒரே ஒரு சைக்கிள், அது வாடகை சைக்கிளையா, அதை பிடுங்கி சீட்டாடி அதுவும் போய். அந்த மாதிரி சூதிலே இழந்தவர்கள் பஞ்சபாண்டவர்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் சூதாடுகிறார்களோ இந்த ஐந்தாம் வீட்டில் ராகு வரும்போது ஒன்றை மனசில் வச்சுக்கோங்க. தர்மன் என்ன நினைச்சாராம், பாஞ்சாலி துயிலுரியும் பொழுது அதுக்கு முன்னாடி சீனில் தர்மன் என்ன நினைத்தாராம், நான் இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் பந்தயம் வச்சு ஆடுறேன், நான் சூதாடுவது கிருஷ்ணருக்கு தெரிந்துவிடக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டாராம். அப்படின்னு சாமியை வேண்டிக்கிட்டாராம், நான் சூதாடுவது கிருஷ்ணருக்கு தெரிந்து விடக்கூடாது. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக நம்ம கேம்பிளிங் பண்ணுறோம், ரொம்ப ஈஸியாக. ஆக்சுவலி நான் கேசினோ போயிருந்தேன் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக சொல்கிறோம். அங்கெல்லாம் போகக்கூடாது, நமக்கு என்ன அங்கே வேலை, நமக்கு சூதும் அதான் சொல்லுவாங்க, சூதுவாது தெரியாமல் அப்படிலாம் சொல்லுவாங்க. சூதெல்லாம் நமக்கு எதுக்கு? ஸோ அப்போ வந்து இந்த Thulam ராசிக்காரர்கள் பந்தயம் கட்டுற விஷயங்களை விட்டுருங்க. மற்றபடி பெருஞ்சொத்து சேரும் நான் சொன்னேன். உங்களோட ப்ராப்பர்ட்டி, ஆக்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லாம், அடமானம் வைத்த சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும், விஷயங்கள்லாம் ஏற்படும். குழந்தை பிறக்கும் போது டெஸ்ட் டியூப் பேபினால ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள்.